என் தங்கமே, உன் அப்பன் இந்த கருப்பன் இன்று உனக்கு ஒரு உத்திரவாதம் தருகின்றேன். நிச்சயமாக இன்று நான் உன் வீட்டிலிருந்துதான் உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். பௌர்ணமி இரவில் இந்த கருப்பன் உனக்கு சொல்லும் வாக்கு நிச்சயமாக இன்று என் வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் உன்னுடைய விருப்பம் ஒன்று நிறைவேறியே தீரும் என்பதுதான். என் குழந்தையே, உன்னோடு உடனிருக்கும் இந்த கருப்பன் உனக்காக எதையும் செய்ய துணிந்தவன் என்பது நீ நன்கு அறிந்த உண்மைதானே. எந்த விஷயத்தையும் உனக்கு நடத்திவிட இந்த கருப்பன் துணிந்து நிற்கிறேன். இதை நீ எந்த காலத்திலும் மறக்கவும் கூடாது, இல்லை என்று மறுக்கவும் கூடாது. கருப்பன் என்பவன் உன் வாழ்க்கையில் நின்று உனக்கு நடத்திச் சொல்லும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள தொடங்கி இருப்பது உண்மை என்றால் இனி நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். தெய்வம் உனக்கான தேவைகளை எல்லாமும் அறிந்துதான் உன்னிடம் வந்து நிற்கிறது. இந்த தெய்வம் உனக்கான ஒவ்வொரு அதிசயங்களையும் கொடுக்கத்தான் உன்னை தேடி வருகின்றது. அப்படியானால் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாமும் இந்த கருப்பன் உனக்கு கொடுக்கும் இந்த பொழுதுகளை எல்லாமும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? நடக்கும் விஷயங்களில் உனக்கு நல்லதே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது உனக்கு மிகப்பெரிய வெற்றியும் கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் இந்த கருப்பன் உனக்கு உடனிருந்து சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டு வாழத்தான் வேண்டும். கருப்பன் உனக்கு தரக்கூடிய எல்லா நிலைகளிலும் நீ மேலும் மேலும் உனக்கான ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் எப்பொழுதுமே பெற்றுவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் நேரம் உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாகவே எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் பௌர்ணமி நாளில் உன் குலதெய்வமாக உன்னிடம் பேச வந்திருக்கின்றேன். உன் குலசாமி இந்த கருப்பன் இந்த பௌர்ணமி நாளில் உன்னிடம் பேச முடிவெடுத்து விட்ட பிறகு நீ இதை எக்காரணத்தை கொண்டும் இல்லை என்று மறுக்க முடியாதல்லவா? கருப்பனின் வார்த்தைகளை கேட்காமலும் நீ சென்றுவிட முடியாது. கருப்பன் உனக்கு தரும் விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை காக்கும். நீ ஆசைப்படுவது அத்தனையையும் உனக்கென கொண்டு வந்து உன் கண் முன்னால் நிறுத்தும். உன்னுடைய விருப்பங்கள் என்னவோ அந்த விருப்பத்தின் பேரில் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரி செய்து கொடுக்கும். கருப்பனை நம்பி என் முன்னால் வந்து நின்ற பிறகு இனி எந்த இடத்திலும் துன்பங்கள் உன்னை ஆட்டி படைக்காது. நான் கொடுக்க நினைப்பதை சரியாக உனக்கு கொடுப்பேன். நான் தர நினைக்கும் விஷயங்களை உனக்கு நிச்சயமாக நான் சரியாகவே தந்து விடுவேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது.
நான் வருகின்ற நேரம் உனக்கு அத்தனையிலும் நல்லதுதான் நடக்க வேண்டும். இந்த கருப்பன் இன்று உன்னை சுற்றி இருக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு நம்பிக்கையோடு உன்னை நான் வாழ வைக்க நினைத்திருக்கிறேன். எந்த இடத்திலும் உனக்கு நான் கொடுக்க நினைக்கும் விஷயங்களை கொடுக்காமல் செல்ல மாட்டேன் என்பதனை புரிந்து கொள். எதற்கு உனக்கு இத்தனை மனக்குழப்பம்? ஏன் உனக்குள் இத்தனை தடுமாற்றம்? ஆசைப்பட்ட வாழ்க்கை வேண்டும் தான், ஆனால் அதற்காக எதையுமே இழந்து விடலாம் என்று நீ நினைப்பது எந்த வகையில் நியாயமாகும்? எதையுமே நீ இழக்க துணிவது எந்த வகையில் உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்றுதான் உன் கருப்பன் கேட்கின்றேன். எதை எதையோ நீ யோசித்து கொண்டு உனக்கான உண்மைகளை எல்லாமும் நீ விட்டு விடாமல் நிச்சயமாக இனிமேலாவது உன்னை தொடரும் எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக பெற்றுவிட முடிவு செய்து கொண்டே இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி எல்லாவற்றையுமே உனக்கு சரியாகவே எடுத்துச் சொல்லும்படி உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கும். எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்லும் இந்த நிலையை உனக்கு நம்பிக்கையோடு கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும் என்றால், நான் வருவதை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும் என்றால், இனி என்ன நடந்தாலும் அவை அத்தனையையும் நீ மீட்டெடுத்து விடுவாய் என்பதனை மறக்காதே. அத்தனையிலும் இருந்தும் என் குழந்தை நீ வாழ்ந்து காட்டுவாய் என்பதனை மறக்காதே. சூழ்நிலைகள் எல்லாமும் உனக்கு சாதகமாக மாறும். இந்த நிலைகள் எல்லாமும் உனக்கு சாதகமான விஷயங்களை கொடுக்கும். உன்னை பார்த்து புறம் பேசிய வாய்கள் எல்லாமுமே தன்னுடைய உதவிக்காக உன்னை தேடி வரும். எந்த ஒரு நிலையில் எல்லாம் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ தொலைத்தாயோ அந்த நிலையிலிருந்து உனக்கு இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லா நிலைகளிலும் சரியான ஒரு வெற்றி கிடைப்பதை நிச்சயமாக என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நான் இருக்கும் இந்த காலம் இனி உனக்காகவே ஒவ்வொன்றையும் கவனமாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. தேவையில்லாத விஷயங்கள் எது நடந்தாலும் சரி, அவை அத்தனையையும் நீ கவனமாக மீட்டெடுக்கும் பொருட்டு இந்த வாழ்க்கையில் அடியெடுத்து வைப்பாயானால் உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அவை அத்தனையும் உனக்கு வேண்டியதையும் விரும்பியதையும் சரியாகவே சொல்லித்தரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மனதளவில் பாதிக்கப்பட்ட என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் உருவாக்கி கொடுக்க வேண்டும் அல்லவா? மேலும் பல வெற்றிகளை உனக்கு என்னவென்று தர வேண்டும் அல்லவா?
என் குழந்தையே, இந்த கருப்பன் சொல்வதை கேட்டு எப்பொழுதுமே சில விஷயங்களை எல்லாமும் நீ கவனத்தில் வைத்திருக்க வேண்டும். உன்னை தேடி வரும் சில விஷயங்கள் எப்பொழுதுமே உன்னுடைய மனதிற்குள் சரியான ஒரு எண்ணத்தை உனக்கு கொடுத்திருக்க வேண்டும். நான் இருந்து உனக்காக என்னவெல்லாம் சொல்ல நினைக்கிறேனோ அது எல்லாமும் என்றும் என்றென்றும் உன் வாழ்க்கையாக மாறுவதை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டிருக்க வேண்டும். நடந்து முடிந்த எதையும் யோசித்து என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு சந்தோஷமாக இந்த வாழ்க்கையை வாழ பழக வேண்டும் என்பதனை மறக்காதே. நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கும். நீ யோசித்து பார்க்க முடியாத அளவிற்கு இந்த சந்தர்ப்பங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். காரணமில்லாமல் எதை எதையும் சிந்தித்து என் பிள்ளை இனியும் கலங்கிக் கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கும் விஷயங்களை எல்லாமும் நீ தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல உனக்குள் பல மாற்றங்களை கொண்டு வந்துவிடு. முடியாது என்று இங்கு எதுவும் இல்லை. அதை சொல்வதற்கு யாரும் இங்கு அதிகாரமும் இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். நான் நடத்தும் இந்த விஷயம் இனி முழுக்க முழுக்க உன்னுடைய நம்பிக்கையை என்னவென்றும் ஏதுவென்றும் நிச்சயமாக சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? என் குழந்தையே, நீ யோசித்தது போல இனி உனக்கு என்ன நடப்பதாக இருந்தாலும் அவை அத்தனையையும் நீ மீட்டு கொண்டு வருவாய். அவை அத்தனையிலும் உன்னுடைய வாழ்க்கைக்குள் நல்ல நிலைமைக்குள் நீ கொண்டு வந்து சேர்த்து விடுவாய். உனக்குள் அந்த திறமையை உன் அப்பன் நான் கொடுத்திருக்கின்றேன். என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய நல்ல புரிதலை நான் நிச்சயமாக கொடுத்திருக்கின்றேன். உன்னோடு இருந்து உனக்கு நான் கொடுக்கும் இந்த விஷயங்களை எல்லாமும் முழுக்க முழுக்க நாம் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நீ எல்லா விஷயங்களையும் கவனமாக புரிந்து கொண்டால் அது போதும். எதுவென்றாலும் நான் இருக்கிறேன் என்பதும் என்ன நடந்தாலும் இதையெல்லாமும் உன் கைகளில் உன்வசமாக்க நான் இருக்கிறேன் என்பதும் நீ அறிந்த உண்மைதானே. உன் குலசாமியாக இந்த கருப்பன் உன் முன்னால் நிற்கும் இந்த காலங்கள் முழுக்க முழுக்க நீ விரும்பிய எல்லா சந்தோஷங்களும் உன்னை தொடரும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ ஆசைப்படுவது ஒவ்வொன்றும் உனக்கே உனக்கென கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த காலங்கள் உனக்கு நல்ல மாற்றத்தையும் நல்ல புரிதலையும் நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதுமல்லவா?
எதையுமே என் பிள்ளை நினைத்து பார்த்து நீ வருந்திக் கொண்டிருக்க வேண்டாம். உன்னை சுற்றி நடக்கும் இந்த விஷயங்களை எல்லாமும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். இனி எதிலுமே நீ நின்று உன் வாழ்க்கையை உணர்ந்திடுவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. உன்னால் முடியாது என்று எதையும் யாரும் இங்கே சொல்லிவிடவும் முடியாது. நீ நினைத்தால் இங்கு அத்தனையிலும் உனக்கான தேவைகள் எல்லாமும் உனக்கு நடந்தே தீரும். நீ யோசிப்பது போல உனக்கு எல்லா விஷயங்களும் நல்லபடியாக கிடைத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான நல்ல பலன்களை நான் கொடுப்பேன். உனக்கான வெற்றியை நான் எப்பொழுதும் சந்தோஷமாக உன்னிடம் ஒப்படைப்பேன். நீ நினைத்தது போல உனக்கான தேவைகள் எல்லாமும் உன்னை சந்தோஷமாக வாழச் சொல்லும். என் பிள்ளை, நீ கலங்கிடாது நின்று இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணங்களையும் நீ என்னவென்று உணர்ந்து விட்டால் அது போதுமல்லவா? கலங்கி நின்று எதையும் யோசித்து வருந்திக் கொண்டிருக்காதே. சுற்றி இருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான நன்மைகளை இனி கொடுத்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கான தேவைகளை எல்லாமும் இது வகுத்து கொடுக்கும் என்பதனை நீ கட்டாயமாக புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன நடந்தாலும் அதிலிருந்து கருப்பன் சொல்லிச் சொல்லி உன்னை மீட்டெடுப்பேன். பௌர்ணமி இரவில் கருப்பன் உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உன்னை சுற்றி நடக்கும் எல்லா விஷயங்களையும் நீ கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அப்பன் உன்னிடம் பேசுகிறேன் என்பதனை நீ மறக்காதே. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நீ கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கும் எல்லா விஷயங்களுக்குள்ளும் உன்னை யார் என்று நீ கொண்டு வந்துவிட தயாராக இரு. யார் நினைத்தாலும் இனி உன் வாழ்க்கையை நிச்சயமாக அசைத்துவிட முடியாது. யார் நினைத்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தரக்கூடிய உண்மைகளை நிச்சயமாக விட்டுவிட முடியாது. நான் இருக்கிறேன் என்பது நீ அறிந்த உண்மை. நான் உன் கருப்பன் என்பதும் நீ தெரிந்த உண்மை. இதில் எந்த மாற்று கருத்தும் உனக்கில்லை அல்லவா? அதுபோலத்தான் தேவையில்லாத பிரச்சனைகளுக்காக வருந்தி வருந்தி இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்தது எல்லாமும் போதும். இனி உனக்கு நடக்கும் விஷயங்களை எல்லாமும் நீ கவனமாக புரிந்து கொள். நான் இருக்கும் பொழுது உனக்கு நடப்பது எல்லாமும் சந்தோஷங்களை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள். காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் உனக்கான நன்மைகளை கொடுக்காமல் போயிருக்கலாம். ஆனால் இனி என்ன நடந்தாலும் அவை அத்தனையையும் நீ நிச்சயமாக மீட்டு கொண்டு வர வேண்டிய ஒரு நிலைமையை உனக்கு தரும் என்பதனை நீ கட்டாயமாக புரிந்து கொள்வாய்.
நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க இனி உனதான நன்மைகளை கொடுத்து உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் அவசியம் உனக்கு புரிய வேண்டும். நான் உன்னை தொடர்வதற்கான காரணங்களும் நிச்சயமாக என்னவென்று உனக்கு தெரிய வேண்டும். யார் என்ன சொன்னாலும் என் பிள்ளை பதறாமல் நின்று எதையும் எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நல்லதை உனக்கு நான் தந்து விடுவேன். வாழ்க்கையின் நம்பிக்கையை உனக்கு நான் கொடுத்து விடுவேன். குலதெய்வத்தின் மீது அன்பு கொண்ட என் பிள்ளை நிச்சயமாக இதையெல்லாமும் நீ சரியாக பெற்றுக்கொண்டால் உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எதுவும் இல்லாமல் நீ கலங்கிய உன்னுடைய தவிப்பிற்கும் கலக்கத்திற்கும் சேர்த்து வைத்து இனி நிச்சயமாக உனக்கான வெற்றி கிடைப்பதை நீ புரிந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் காலங்கள் இனி முழுமையான மனத்தெளிவை உனக்கு கொடுத்து என்னாலும் உன்னை சந்தோஷத்தின் பிடியில் காத்து நிற்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்தில் உனக்கு என்னது நடந்தாலும் நீ நல்லபடியாக வாழத்தான் வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் பொழுது என் குழந்தைக்கு இதுவரையிலும் சந்தித்த சோதனைகள் ஒவ்வொன்றும் உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த எல்லையில் என் பிள்ளை இப்பொழுது நீ வாழ்கிறாய் என்பதனையும் சற்று புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் நேரம் உனக்கு பல தேவைகள் நிச்சயமாக இனி உனக்கு கிடைக்கும். நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை இனிமேல் பல ஆச்சரியங்களையும் அதிர்ஷ்டங்களையும் எப்பொழுதும் உனக்கு கொடுத்து உன்னை வாழச் சொல். தேவையில்லாது உன்னுடைய நிலைமையை எல்லாம் கேலியும் கிண்டலும் செய்தவர்கள் அந்த நிலைமையினாலேயே அழிந்து போவார்கள் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் வரை உனக்கு நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பதனை இனிமேல் என் பிள்ளை கவனித்து விடுவாய். உன்னை சுற்றி நான் கொடுத்தது எல்லாமும் உன்னை எப்பொழுதும் சந்தோஷப்படுத்தும் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். யாரையும் எண்ணி நாம் கலங்கிக் கொண்டிருக்க கூடாது. என் பிள்ளையே, உனக்கான வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ்ந்துவிட நினைக்க வேண்டும் என்பதனை மறக்காதே. உனக்கான நன்மைகளை எல்லாமும் யாரும் தருவார்கள் என்று நினைக்காதே. இந்த மனிதர்களின் மீது நீ நம்பிக்கை வைத்து வைத்து ஏமாந்தது எல்லாம் போதாதா? இனி உனக்கு நடக்கும் அதிசயங்களை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இனி உனக்கு நடக்கும் ஆச்சரியங்களை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும்.
காலமும் நேரமும் அத்தனைக்குமான பலனை நிச்சயமாக கொடுக்கும். எந்த நாளும் நீ ஆசைப்படுவதை எல்லாமும் உன் வசமாக்கும். நீ விரும்பியது போல உன்னுடைய விருப்பங்களை எல்லாமும் அது நடத்தி கொடுக்கும். எப்பொழுதும் என் பிள்ளை எதை எதையும் சிந்தித்து இனிமேலும் நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. கருப்பன் இருக்கும் பொழுது இவர்கள் எல்லாம் எம்மாத்திரம்? கருப்பனுக்கு ஒரு நொடி போதுமா இவர்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்து விரட்டுவதற்கு? நீ ஏன் பதறிக்கொண்டிருக்கிறாய்? எந்த ஒரு விஷயத்தையுமே நீ தெரிந்து கொண்டு ஏன் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? அவரவர் செய்கின்ற பாவங்களுக்கான தண்டனைகள் அவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் அவர்களாகவே முன்னின்று தண்டனைகளாக பெற்றிடுவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த காலம் இனி எப்பொழுதுமே உனக்கு நன்மைகளை உருவாக்கி தரும். நான் இருக்கும் இந்த காலம் முழுக்க முழுக்க உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொண்டு வந்து கொடுக்கும். எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ காயப்படாமல் இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற சந்தோஷத்திற்கு எப்பொழுதும் முன்னிற்க வேண்டும். கருப்பனின் அன்பும் ஆசைகளும் உனக்கு கிடைத்து கொண்டிருப்பதை நீ உணர்ந்து விட்டால் போதும். அடுத்தபடியாக உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நீ கண்டுபிடித்து விடுவாய். இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையுமே என் பிள்ளை நீ கணித்து விடுவாய். யாராலும் முடியாத சில காரியங்களை கூட என் பிள்ளை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னால் நடத்திவிட முடியும். நீ யோசிக்கும்படி உனக்கு எல்லாமுமே நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் எல்லா வெற்றியும் உனக்கு கிடைக்கும். நீ கலங்கி நின்ற நேரங்கள் எல்லாமும் உன்னுடைய இந்த கலக்கத்திலிருந்து நிச்சயமாக மீட்டெடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையெல்லாமோ யோசித்து என் பிள்ளை இத்தனை காலமும் நீ தொலைத்தது போதும். இனியும் யாருக்காகவும் எதையும் என் குழந்தை நீ தொலைக்கக்கூடாது. யாரையும் நம்பி எதையும் இந்த வாழ்க்கையில் நீ விட்டுவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு ஒவ்வொன்றிலும் மிகச்சரியான வெற்றியை நான் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த நேரமும் உனக்கு என்ன நடக்கும் என்று நீ யோசித்து வருந்தி கொண்டிருக்காதே. உன்னால் முடியாத காரியம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் அதை நிச்சயமாக கருப்பன் உனக்கு நடத்தி தருவேன். இந்த கருப்பன் உனக்கு வாழ்க்கையில் அதனை செய்து முடிப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். அப்பன் சொன்ன சொல்லிலிருந்து உனக்கு வேண்டியது எல்லாமும் சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு எல்லாவற்றிலும் நீ ஆசைப்படுவதை உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும்.
எத்தனை முறை நீ துன்பங்களை சந்தித்திருந்தாலும் இனிமேல் பல இன்பங்களையும் நீ இந்த வாழ்க்கையில் சந்திக்க வேண்டிய அவசியம் உனக்கு வரும். அந்த இடத்தில் இந்த கருப்பனை நினைத்து பார்ப்பாய். அப்பன் சொன்ன வார்த்தைகளை நீ கட்டாயமாக நினைத்து பார்ப்பாய். இப்பொழுது உன் வாழ்க்கை எப்படி மாறி இருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் உன் தெய்வம் உனக்காக உடனிருப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். தேவையில்லாத விஷயங்கள் என்று எதுவுமே உனக்கு நடக்கவில்லை அல்லவா? உன்னை சுற்றி வரக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதுமே உன்னை மேன்மைப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறக்காதே. எதிர்பாராதது கூட உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கத்தான் செய்கிறது. இனிமேலும் உன் குலதெய்வம் உன் குலசாமி இந்த கருப்பண்ண சாமியை நீ விட்டு விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பண்ண சாமியினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.